நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மலையடிவார கிராமம் ஒன்றில் கொஞ்சம் கொஞ்சமாக வீடுகள் கட்டிடங்கள் மண்ணுக்குள் புதைந்து வரும் நிலையில் ஒருவேளை கேரளாவை போல் நிலச்சரிவு ஏற்படுமோ என்ற அச்சத்தில் மக்கள் உறைந்துள்ளனர் இது பற்றிய சிறப்பு செய்தி தொகுப்பை பார்க்கலாம் வயநாடு நிலச்சரிவால் ஏற்பட்ட சூறாவளியே இன்னும் ஓயவில்லை அண்டை மாநிலம் கேரளாவைப் போல தமிழ்நாடும் அபாய கட்டத்திற்குள் விட்டதோ என்று அச்சப்பட வைக்கிறது இந்த காட்சி மலை கிராம வீடுகளில் கடும் விரிசல் கொஞ்சம் கொஞ்சமாக பூமிக்குள் புதையும் வீடுகள் பார்க்கும்போதே நெஞ்சம் பதை பதைக்கிறது மாவட்டம் கோக்கால் மலை இதுதான் அந்த கிராமம் பெயரே வித்தியாசமாக இருக்கிறதே என நினைக்க வேண்டாம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசால் கோக்கால் மலை கிராம மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியது ஒவ்வொருவருக்கும் தலா ஒன்றரை சென்ட் நிலம் அதனால் அந்த குட்டி கிராமத்திற்கு ஒன்றரை சென்ட் என்றே பெயர் வந்துவிட்டது பல லட்சம் ரூபாய் செலவு செய்து ஆசை ஆசையாய் வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர் இந்த மலை கிராம மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் அமைதியாக நகர்ந்து கொண்டிருந்தது இவர்கள் வாழ்க்கை ஆனால் இருபது நாட்களுக்கு முன்பு கூடலூரில் மழை வெளுத்து வாங்கியது திடீரென ஒன்சரைசென் கிராமத்தில் இருந்த பத்து வீடுகளும் முதியோர் காப்பகமும் லேசான விரிசல் விட துவங்கின அடுத்த தினங்களில் விரிசல் சேதமடைய துவங்கின அரசு மருத்துவமனையில் கட்டப்படும் புதிய கட்டடம்தான் என பொதுமக்கள் குற்றம் சாட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்தனர் அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று விளக்கமும் தரப்பட்டது இருந்த போதிலும் பிளவுக்கான காரணம் மட்டும் விளங்காமலேயே இருந்தது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதிக்கப்பட்ட வீடுகளில் வசித்தவர்களை வேறு இடத்திற்கு சென்று விடுமாறு அறிவுறுத்தப்படவே அச்சம் அதிகரித்தது அத்தோடு அருகில் இருந்த முதியோர் காப்பகத்தில் இருந்த ஐம்பத்து மூன்று பேரும் உடனடியாக வேறு காப்பகங்களுக்கு மாற்றப்பட்டனர் என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ற கவலை கொண்டே இருந்தது விரிசல் பிளவு சேதம் என்பதையெல்லாம் தாண்டி அடுத்த கட்டமாக சாலை கட்டடங்கள் வீடுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் புதைய துவங்கின அதிலும் அந்த முதியோர் காப்பக கட்டடமெல்லாம் ஏழு அடி வரை பூமிக்குள் புதைந்து விட்டது இப்படிப்பட்ட அசாதாரண சூழலில் வயநாடு நிலச்சரிவு நீலகிரி மக்களை பீதியில் உள்ளது ஒருவேளை எதுவும் நிலச்சரிவுக்கான அறிகுறியோ என அச்சம் கொள்ள துவங்கினர் ஒவ்வொரு நாள் இரவும் நரகமாகத்தான் நகர்கிறது இந்த மலை கிராம மக்களுக்கு இந்த இருபது நாளைக்கு முன்னாடி ஒன்றரை சென்ட் பகுதியில் இருக்க ஒரு ஏழு எட்டு வீடுங்க அந்த நில பூமி வெடித்ததுனால பாதிப்புக்குள்ளாயிருக்கு இப்போ பக்கத்தில் இருக்க வயநாட்டிலையும் இந்த மாதிரி சம்பவங்கள் ஏற்படுறது வந்து எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது உண்மையாக சொல்லப்போனால் எங்களோட பயம் எப்படின்னா ஒரு நிமிஷம் கூட கண்ணை மூடி தூங்க முடியறதில்ல ராத்திரி வராமல் இருக்கட்டும் பகலாகவே இருக்கட்டும்ன்ற மாதிரி நாங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்குது இதுக்கு என்ன தீர்வு கொடுக்குறீங்க அப்படின்னா சின்ன ஒரு சின்ன சத்தம் கேட்டாலும் என்னாகுமோ ஏதாகும் பயத்தில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் அதிலும் திடீரென அரசு மருத்துவமனை கட்டடத்தில் ஏற்பட்ட விரிசலால் நோயாளிகள் எல்லாம் அடித்து பிடித்து வேறு கட்டடத்திற்கு மாற்றப்பட்டதை அறிந்து பயத்தின் உச்சத்திற்கே சென்று விட்டனர் ஊர் மக்கள் அதிகாரிகள் ஆய்வில் இறங்கினர் மண்ணில் புதைந்து வரும் வீடுகளை சுற்றி தண்ணீர் வரும் நிலையில் ஒருவேளை பூமிக்கடியில் மிகப்பெரிய நீரோட்டம் கூட இருக்கலாம் என கருதப்படுகிறது இந்திய புவியியல் துறை ஆய்வாளர்கள் நேரடியாக வந்து ஆய்வு செய்யும் பட்சத்தில் தான் அதன் வீரியம் பாதிப்புகளை எல்லாம் கண்டுபிடிக்க முடியும் ஏதாவது சத்தம் கேட்டால் கூட மிரண்டு போய் வெளியில் ஓடி வந்து விடுகின்றனராம் குழந்தைகளை வைத்துக் கொண்டு உயிர் பயத்துடன் இன்னும் எத்தனை நாட்கள் தான் வாழ்வது என்பதுதான் இவர்களின் பெரும் கவலையாக உள்ளது கடந்த இருபது நாட்களாக நாங்களாம் பெரிய பயத்தில் இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு அச்சத்தில் தான் நாங்கள் தூங்க போகிறோம் இங்கே ஒரு ஆயிரம் குடும்பங்கள் இருக்குது பின்ன ஒவ்வொரு நாளும் வந்து அதிகாரிகள் பார்த்துட்டு தான் போகிறாங்களே ஒளியே அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னாக்கா அது இது சரி பண்ணி ஒவ்வொருத்தரும் அந்த உயிர் போன பிறகு காசை கொடுத்து இது பண்ணலாம் அது பண்ணலான்னு பேசுகிறத விட அது வந்து என்ன நடவடிக்கை எடுத்து சரி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் ஒரு முடிவு எடுத்தால் நல்லாயிருக்கும் இப்பகுதியில் நிலச்சரிவு அபாயம் எச்சரிக்கை என பெயர் பலகை வைக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக அரசு இதில் முக்கிய கவனம் செலுத்தி ஆய்வு செய்து பயத்திற்கு தீர்வு காண வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது தந்தி தொலைக்காட்சி செய்திகளுக்காக கூடலூரில் இருந்து செய்தியாளர் சுரேஷ் செய்திகளை உடனுக்குடன்